Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப கோர்ட்டுக்கு ரெண்டு குடும்பமுமே வருது. இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம பாண்டியன், அரசி, சரவணன், அதே மாதிரி கதிர் எல்லாமே வந்து நிக்கிறாங்க. இந்த பக்கம் கொஞ்ச நேரத்துல குமாரும் குமாரோட அப்பாவும் மட்டும் வந்து நிக்கிறாப்ல. கோர்ட்டு மூணாவது கேஸ் நம்ம கேஸ் தான், சீக்கிரமாவே முடிஞ்சிரும் அப்படின்னு வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கோர்ட்டும் ஆரம்பிச்சிடுது. நம்ம ஜட்ஜ் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அரசியும் குமாரவேலையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே ரெண்டு வக்கீலும் வந்து பார்த்தீங்கன்னா வாதாடுறாங்க. இந்த மாதிரி அரசி வந்து கடத்திக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா எதுக்காக போய் அவங்க குடும்பத்துல கொஞ்ச நாள் வாழணும், வாழ்ந்துட்டு இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா இதை எப்படி நம்ம ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க நம்ம அரசியோட வக்கீல் இருந்துகிட்டு குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்காகத்தான் அரசி அப்படி பண்ணுனா அப்படின்னு தன்னோட பக்கம் ஆதாரத்தையும், அது மட்டும் இல்ல இந்த குமாரவேலு தான் அரசிய கவுப்புட்டு கடத்தினா அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தையும் நாங்க ஏற்கனவே சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னு வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஜட்ஜ் ஐயா குமாரவேலுகிட்ட நீ என்னப்பா இதுல சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் தான் பிளான் பண்ணி அரசிய கடத்தினேன், அந்த தப்பை நான் ஒத்துக்கிறேன், அதுக்கு என்ன தண்டனையோ அதையும் நான் ஏத்துக்கிறேன் ஐயா அப்படின்னு ஒத்துக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஸோ குமாரவேலோட வக்கீல் வந்து எதேதோ சொல்லி பார்க்குறாங்க. அதான் குற்றவாளியே ஒத்துக்கிட்டார் இல்லையா, அதுக்கப்புறம் என்னையா நீ வாதாடுற, போய் உக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியை பார்த்து கேட்குறாங்க, நீ என்னம்மா ஏதாச்சும் சொல்றியாமா அப்படின்னு கேட்குறப்ப நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்யா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. ஆனா பாண்டியனுக்கு மட்டும் எந்த விதமான அதிர்ச்சியும் இல்லை. அப்பதான் பிளாஸ் பேக்ல காமிக்கிறாங்க, நம்ம அரசியும் பாண்டியனும் ஏற்கனவே பேசி வச்சுக்கிட்டாங்களாட்டுக்கு. இல்லையும் குறிப்பா அரசி தான் போய் பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆரம்பத்துல கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்ததுன்னா நம்ம அம்மாச்சி பாவம், நம்ம அம்மா பாவம், ராஜி பாவம், அதுக்கப்புறம் அவங்களால அவங்க குடும்பத்தோட பேசவே முடியாது அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி முன்கூட்டியே கன்வின்ஸ் பண்ணி வச்சுட்டாங்களாட்டுக்கு நம்ம அரசி. அதுக்கப்புறம் வந்து ஏமா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்கிறப்ப குற்றவாளியே வந்து குற்றத்தை ஒத்துக்கணும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன், அதுவும் நடந்துடுச்சு. அது மட்டும் இல்லை, இப்ப இவருக்கு தண்டனை கிடைச்சதுன்னா அதனால பாதிக்கப்படுறது என்னமோ ரெண்டு குடும்பம் தான் அப்படி இப்படின்னு நம்ம ராஜி ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் கதிர், சரவணன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏன் இவ இப்படி பேசுறான்னு ரொம்ப கோபமா இருக்கிறாங்க. இதோட இன்னும் எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.